Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். பாருங்க, இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் சேர்க்கணும். வெண்டைக்காவை நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயத்து கூட இந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த வெண்டைக்காவோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூள் உப்பாக இருந்தால் கடைசியில் கூட சேர்த்துக்கலாம். நான் ஏன் இப்போயே கல் உப்பு சேர்க்குறேன் அப்படின்னா, வெண்டைக்காயில் இருக்கிற ஈரப்பதத்திலேயே வந்து அந்த கல் உப்பு வந்து கரைஞ்சிரும். அதனால இப்பயே சேர்த்துக்கிறேன். இதை நம்ம மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து நம்ம கிண்டி விட்டுறணும். வெண்டைக்காயில் இருக்கிற அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து போகணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடணும். உங்களுக்கு தெரியுதா? அந்த நூல் மாதிரி தெரியுது இல்லையா? அதுதான் அந்த பிசுபிசுப்பு தன்மை. அது போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். பாருங்க, நான் ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நான் வெண்டைக்காயை நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்தேன். ஸோ பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் போயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு இதை வேக வச்சிடலாம். ஸோ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.